அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஹரஹர வீரமல்லு பேன் இந்தியா படத்தோட விமர்சனத்தை பார்க்க போகிறோம். அதுவும் HariHaraVeeraMalluPart1. அப்போ பார்ட் 2 இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. உண்மையாகவே இன்னைக்கு வந்து இந்து மதத்தை போற்றி புகழ்ந்து எடுக்க வேண்டிய படங்கள் வர வேண்டியது அவசியம் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா சில இடங்களில் வந்து நம்மளுடைய ஹிஸ்ட்ரியே தெரியாமல் என்ன மதம் ஜாதின்னு சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க இல்லையா? உண்மையாகவே மதம் அப்படின்றது மதம் கொண்ட விஷயம். ஆனால் இங்கே வந்து இஸ்லாம், கிறிஸ்துவம் இதெல்லாம் எப்படி வந்ததுங்கிறதே தெரியாமல் இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட வந்து அந்த மதத்துலேருந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது, போகிறது வர்றது. இந்துக்களோட பெருந்தன்மையை மற்ற மதத்தினரும் வந்து ஏற்றுக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து கிறிஸ்துவம் உலகளாவிய அளவில் இருக்குது, இஸ்லாம் உலகளாவிய அளவில் இருக்குது. இஸ்லாம்குள்ளாரியே சன்னி சியான்னு அடிச்சுக்கிறாங்க, கிறிஸ்தவங்குள்ளேயே கத்தோலிக்கம், பந்தகோஸ் இந்த மாதிரி பல பிரிவுகள் இருக்குது இல்லைங்களா? புரொட்டஸ்டன்ட் இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அவங்களுக்குள்ளாரியே அவ்வளோ பிரிவுலாம் இருக்குது. உலகளாவிய இடங்கள்லேயே இந்த மாதிரி தகராறுகள் நடந்துருக்கு. இங்கே இந்துக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து உங்கள் மதத்தை உள்ளுக்குள்ளார வந்து நீங்கள் எல்லாருமே ஒரு பீரியட் இந்துக்களாக இருந்தவங்க தான், கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி. அந்த கருத்தை வரலாற்று உண்மைகளோட விளக்கி இருக்கிற படம் தான் இந்த படம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவுரங்கசீப் காலம் 17th century. அப்போது ஒரு வைரங்களை இந்தியாவிலேருந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. கோரி முகமது, கஜினி முகமது, அதுக்கப்புறம் பாபர், அக்பர், அவுரங்கசீப்னு நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அந்த விஷயம்தான். அவுரங்கசீப் காலத்தில் கொடுங்கோல் ஆட்சி புரிகிறார் அவர். அவருக்கு கீழே திவான், நவாப், இந்த ஜமீன், நம்ம சொல்கிறோம்ல ஜமீன், பண்ணையார், ஜமீன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அரசர், அந்த மாதிரி இருக்கிறாங்க. நவாப்பு, திவானு எல்லாம் இருக்கிறாங்க. அதில் திவானோ நவாப்போ ஒரு இடத்துல ஆட்சி புரிகிறாங்க. அங்கே வைர சுரங்கம், மலையெல்லாம் மண்ணெல்லாம் வெட்டி வைரத்தை எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு நல்ல நல்ல அதாவது தொழிலாளிகள், அதில் எவனாவது வைரத்தை பதுக்குன்னா அவனுக்கு பயங்கர அடி. அப்படி ஒரு சிறுவன் வைரத்தை எடுத்துடுறான். அப்படி ஒரு சிறுவன் வைரத்தை தோண்டி எடுக்கிறப்போ அதை பார்த்து ஆசைப்படுறான். அவனை தொழிலாளர்களே நவாப்புட்டியோ திவான்கிட்டயோ காட்டி கொடுக்குறாங்க ஆட்கள்கிட்ட, திவான் ஆட்கள்கிட்ட. அடி மரண அடி விழுது. அதை பார்த்து அவங்க அப்பா கதறாரு. அப்போ அந்த பையன் கேட்குறான், என்னப்பா நமக்கெல்லாம் இப்படி ஒரு நம்மளுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத வேலையாக இருக்குது, உணவும் சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை இப்படி சுரண்டி பிழைக்கிறாங்களே அப்படின்னு. அப்போ அவங்க அப்பா சொல்கிற, டேய் நம்மளை இவன் சுரண்டுறான், இவனை திவானும் நவாப்பும் அவனுக்கு மேலே முகலாய பேரரசுகளும் அதுக்கப்புறம் வெள்ளைக்கார பேரரசுகளும் அதாவது ஆங்கிலேயர்களும் சுரண்டுறாங்க. இதான்டா நம்மளை இவன் சுரண்டுறான், இவனுங்களை அவங்க சுரண்டுறாங்க அப்படின்றாப்புல. இருந்தாலும் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கப்பா, இதெல்லாம் தட்டி கேட்க ஒருத்தன் வருவான் அப்படின்றாப்புல. கட் பண்ணால் அங்கே ஒரு கோயிலில் நம்ம அர்ச்சகராக குருமாராக இருக்கிறாரு நம்ம சத்யராஜ், ஹரீஷ் பெராடி, இப்படி நிறைய பேர், மலையாளம், தமிழ், தெலுங்கு, பேன் இந்தியா படம் இல்லைங்களா, எல்லாம் சுனில், இப்படி நிறைய பேர் இந்த படத்தில் இருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு 5 பேர் இருக்கிறாங்க, சத்யராஜ், ஹரீஷ் பெராடின்னு. அங்கே ஒரு குழந்தை அதிசயமாக கிடைக்குது. அந்த குழந்தைய நம்ம கருட பகவான் அவரு புடைசூழ அந்த குழந்தை சத்யராஜ் கைக்கு வருது. அது பிறந்ததுலேருந்து அந்த கருட பகவான் அங்கேயே சுற்றி வருது. கருட பகவான் வந்து காட்சி மட்டும் தரல, இங்கேயே குடை சூழ்ந்திருக்கிறாரோ புடை சூழ்ந்திருக்கிறாரோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அப்போ இவன் தெய்வ குழந்தை அப்படின்றாங்க. அங்கே ஒரு பிரச்சனை, இவனுக்கு பொட்டு இது நாமம் போடுறதா பட்டை போடுறதான்னு. அப்போ சத்யராஜ் இது அம்மன் கோயிலில் கிடச்சிருக்குது இந்த குழந்தை, இதுக்கு பொட்டு வச்சு விடுவோம், வேற எதுவும் வேணான்றாரு. கட் பண்ணால் அவர் தான் ஹரஹர வீரமல்லு. அவர் அங்கேருந்து கிளம்பி வந்து அவுரங்கசீப் ஆட்சி காலத்தில் நடக்கிற கொடூரங்களை, அதுவும் ஹரிஹர வீரமல்லு இப்போ இவன் அரசு அப்பயே கேட்குறாங்க கூட இருக்கிற ஈஸ்வரி ராவ் சத்யராஜோட ஜோடியா, இவன் என்ன அரசன் ஆயிடுவானா அப்படின்னு. இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் பெரிய ஆளாக வருவான். அப்படி என்ன பெரிய ஆள், புரட்சி ஆளுனா போராட்ட வீரனாக வருவாங்கிறாரு. பார்த்தா இவர் ஒரு பெரும் திருடனா. அது எப்படிப்பட்ட திருடன், சும்மா 4 வீடு பூந்து வெங்கல பாத்திரத்தையும் பித்தளை பாத்திரத்தையும் உருட்டிட்டு வர்ற திருடன் இல்லை. வைர கடத்த இந்த வைரம் அரசர்கள் நவாப் திவான் இப்படி கைமாறுது இல்லைங்களா, அதில் ஒரு திவானோ ஒரு சிற்றரசரோ சொல்லி அது வெள்ளைக்காரன் கைக்கோ இல்லை முகலாய பேரரசு கைக்கோ போகிறதுக்கு முன்னாடி அதை அப்படியே கேட்ச் பண்ணி கொண்டு வந்து இவங்கள்ட்ட கொடுக்குறது. அதுவும் பல போர் வீரர்கள் இருப்பாங்க, அவங்களெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு கொண்டு வரணும். இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு. இவரை பற்றி வீரமல்லு வீரமல்லுன்னு இந்தியா முழுக்க இவருடைய வரலாறு பரவ ஒவ்வொரு சிற்றரசன் பேரரசன், ஏன் ஒரு கட்டத்தில் நவாப்புங்களே இவரை வந்து கூப்பிட்டு இவங்க வெள்ளைக்காரனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த வைரத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து இவர் மூலயமா கொள்ளையடிச்சிட்டு வர்றது. இதுதான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் அவுரங்கசீப்போட கொடுங்கோல் ஆட்சி தாங்க முடியாமல் மக்கள் படுற துன்பத்தை பார்த்து அதில் கிடைக்கிற காசுல ஏழை மக்களை வாழ வைக்கிறாரு. அதில் துன்பத்தை பார்த்து அவுரங்கசீப்பை மோதுறதுக்கு ரெடி ஆகுறாரு. அப்போது இவருக்கு சில சிற்றரசுகளும் முகலாய சிற்றரசுகளே சில இந்து சிற்றரசுகளும் சேர்ந்து இவருக்கு டெல்லிக்கு போ, நீனு கோகினூர் வைரத்தை அடிச்சுட்டு வா, நீ போகிறது கோகினூர் வைரம் அடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, உன்னை வளர்த்த ஆளாக்கிய குருமார்களும் அங்கே தான் சிறை வைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது சத்யராஜ், ஹரிஷ் பராட்டிலாம் போய் அவங்கள மீட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. கூட ஒரு 5-6 பேர், நம்ம நாசர், சுனில், நம்ம தெலுங்கு காமெடி நடிகர், நம்ம ரஜினி சார் படத்தில் வந்தார் இல்லைங்களா, வேறு லெவலில் ஏன் சா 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 தமன்னா கூட ஆடினார் இல்லைங்களா அந்த பாட்டுக்கு அவர், இவங்கெல்லாம் சேர்ந்து போகிறாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் முட்டாள்தனமாக தெரிஞ்சாலும் எவ்வளோ அறிவாளியாக இவருக்கு உறுதுணையாக இருக்காங்க, கூட வர்றவங்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோயின் என்ட்ரி. அவங்கள ஒரு சிற்றரசர் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க, ரெண்டாம் கல்யாணமோ 200வது கல்யாணமோ அரசன்னா அப்படி தானே இருப்பான், பண்ணிக்க வச்சிருக்காப்புல. அவளையும் சேர்த்து காவந்து பண்ணிட்டு வர்றாரு. அந்தம்மா ஒரு கட்டத்தில் இவருடைய காதலியானாங்களா இல்லை அவளும் ஒரு கள்ள பெண்ணா அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாக விறுவிறுப்பாக சொல்லி இறுதியில் ஒரு அவுரங்கசீப், நம்ம பாபி தியோல். எனக்கு இந்த படத்தில் வந்து பவர் ஸ்டார் pawan kalyan பிடிச்சிருக்குது, நம்ம ஹீரோயின் அவங்களாம் அதை தாண்டி பிடிச்சிருக்குது நிது அகர்வாலை. அதையெல்லாம் தாண்டி இந்த படத்தில் வில்லனா அவுரங்கசீப்பாக வர்ற பாபி தியோல் நமக்கு வந்து அப்படியே கண் முன்னாடி, நம்ம சிவாஜிலாம் ஒரு பீரியடு, நம்பியார்லாம் ஒரு பீரியடு, திருவிளையாடல்லாம் சிவனாவே மாறிடுவார் இல்லைங்களா, அந்த மாதிரி வீர சிவாஜினா வீர சிவாஜியாக மாறுவார்ல. இந்த படத்தில் அவுரங்கசீப்பா அப்படியே அவுரங்கசீப்பா நம்ம கண் முன்னாடி நிறுத்தியிருக்கிறாரு பாபி தியோல். மிரட்டி இருக்கிறாங்க எல்லாரோட உழைப்பும். பாபி தியோலை இவர் சந்திக்கிறப்போ ஒரு பெரும் பிரளயமே நடக்குது, பூமி பொழந்துக்கிட்டு எல்லாம் உள்ளே போகிற மாதிரி சூறாவளி இதெல்லாம் இருக்குது. இவர் கொல்லப்போன பாபி தியோலை என்ன பண்ணுறாரு, அதாவது அவுரங்கசீப்பை நம்ம power star Pawan Kalyan, I mean HariHara Veeramallu கொன்னாரா காவந்து ஏதும் பண்ணாரா அப்படிங்கிறதோட முடியுதுங்க. பார்ட் 2க்கு லீடு கொடுத்து அவுரங்கசீப்பின் ஆட்டத்தை முடித்து வைத்தாரா இல்லை அவுரங்கசீப்பை என்ன பண்ணாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்ட் 2ல தான் தெரிஞ்சிக்க முடியும். இது வரைக்கும் இந்த கதை செம கிரிப்பாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. உண்மையாகவே ஜோதி கிருஷ்ணா அவ்வளோ அருமையான இயக்குனர். அவர் எனக்கு 20 உனக்கு 18 அந்த படத்துலேயே அவரை பற்றி நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் பல ஏஎம் ரத்னம் அவருடைய வாரிசு இந்த படத்தையும் மெகா சூர்யா மூவிஸ் தான் தயாரிச்சிருக்குது. உண்மையாகவே அருமையான கதை, மெகா சூர்யா ப்ரொடக்ஷன் தயாரிச்சிருக்குது. ஆனால் அதை எடுத்த விதம் ரொம்பவும் கிராஃபிக்ஸையும் சிஜியையும் கிரீன் மேட்டையும் நம்பி எடுத்தது அங்கங்கே பட்டவர்த்தனமாக தெரியுது. அரசர் காலத்து கதை இல்லையா, குதிரை யானைப்படை அந்த படம் இந்த படம்லாம் இருக்கணும் இல்லைங்களா. குதிரையை சும்மா உட்காந்து இவங்க லகா இதை மட்டும் பிடிச்சி இழுக்கிறதுலாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இந்த மாதிரி சீன்ஸை தவிர்த்துட்டு கதைக்குள்ளார ஒரு 100 பேர் அடிக்கிறது 200 பேர் அடிக்கிறது நம்ப முடியா இருக்குது. அந்த குதிரையில் போகிறது வர்றது இந்த மாதிரி சீனு, நம்ம பாறைகள் பிறண்டு விழுறதெல்லாம் ஏதோ இந்த சித்திரப்படம், இந்த இதெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த ஆங்கில படங்கள் அனிமேஷன் படம் அந்த மாதிரி இருக்குது சில சீன்ஸ்லாம். அதை அனிமேட்டடாகவே எடுத்துருக்கலாம், ஏன் ரியலாக காட்டி இவரை அனிமேட்டட் மூஞ்சா ஆக்குறீங்க அப்படிங்கிறது நம்ம கேள்வி. ஆனாலும் கொடுத்த காசுக்கு ஒர்த்தா நம்ம ஹிஸ்ட்ரி என்னங்கிறத தெரிஞ்சுட்டு வந்த விதத்தில் எனக்கு ரொம்பவே இந்த படம் திருப்திப்படுத்துனுச்சு. என்னை விட ஆந்திர ரசிகர்களை, நம் தமிழர்களை விட ஆந்திர ரசிகர்களை, தெலுங்கானா ஆந்திர பிரதேச ரசிகர்களை சீட்டோட கட்டி போடுங்கிறது நாம் நம்பலாம். இதில் ஸ்ரீ pawan kalyan அந்த கேரக்டராகவே ஹரிஹரா வீரமல்லாவே வாழ்ந்திருக்கிறாரு. நிதி அகர்வால் அவருக்கு ஜோடியா கொஞ்ச நேரம் ஜோடியா கொஞ்ச நேரம் திருடியா வாழ்ந்து போகிறாங்க. பாபி தியோல் அவுரங்கசீப்பா மிரட்டி இருக்கிறாரு. கோட்டா சீனிவாசராவ் அருமையான பெரிய அரசரா அருமையாக நடிச்சிருக்கிறாரு. நாசர் இவருடைய நண்பரா, சத்யராஜ் குருமாரா, ஈஸ்வரி ராவ் அவங்க சத்யராஜோட மனைவின்னு நினைக்கிறேன், அவங்களும் பிரமாதமான ஒரு கேரக்டர். ரகுபாபு, தனிகல பரணி, முரளி சர்மா, சுனில், நான் சொன்னேன் இல்லைங்களா காமெடி சுனில், சுப்புராஜுலு, ஐயப்பா சர்மா, வெண்ணிலா கிஷோர், மேக்கன் தேஸ்பாண்டே, தீஸ்பாண்டே, நம்ம இது ஹிந்திக்கு இன்னும் பேன் இந்தியா படம். கபீர் பேடி, சச்சின் கடேகர், கிங்ஸ்லி, நம்ம ஊர் கிங்ஸ்லி இருக்காருங்க. ஆதித்ய மேனன் நமக்கு தெரியும், ஆதித்ய மேனன் பான்பராக் ரவி அந்த நம்ம விஜய் படத்துலலாம் வந்தவர் தான். அனுசியா, பூஜிதா பொன்னாடா, கோவிந்தா நமதேவ், இப்படி பல பேரும் நடிச்சிருக்கிறாங்க பல மொழிகள்லேருந்து. உண்மையாகவே பேன் இந்தியா படம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அருமையாக ஜோதி கிருஷ்ணா ஒரு கதையை யோசிச்சிருக்கிறாரு. அதை காட்சிப்படுத்தல ரொம்ப பிரம்மாண்டப்படுத்துறன்னு கொஞ்சம் ரசிகர்களை படுத்துறாரு, அதை நாம் சொல்லி தான் ஆகணும். அதே நேரம் கீரவாணியோட மியூசிக், இந்த படத்துக்கான ஒளிப்பதிவு அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மரகதமணிங்கிற அந்த கீரவாணியோட இசை, ஜோதி கிருஷ்ணாவோட இயக்கம், ஏஎம் ரத்னத்தோட தயாரிப்பு, பவன் கல்யாணோட நடிப்பு. pawan kalyan மட்டும் கொஞ்சம் ஏதோ ஏஐ இதில் உருவாக்கின முகம் மாதிரி இருக்குது. ஒருவேளை டெபுட்டி சிஎம், ஆந்திராவோட டெபுட்டி சிஎம்ங்கிறனால ஒரு கால் ஷீட் அதிகம் கிடைக்காம போச்சா என்னன்னு தெரியல. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்தால் இந்த பிரம்மாண்ட காட்சிகளில், பிரம்மாண்ட காட்சி பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த அதுவும் இந்த புயல் அடிக்கிறப்போ நம்ம ஹரிஹர வீரமல்லு ஹீரோவை விடுங்க, பாபி தியோல ஒரு படை வீரர்கள்லாம் அந்த வால் கேடயத்தை வச்சு பாதுகாப்பாங்க பாருங்க. அதை சூறாவளி புயல் அடி தூக்குறது பாபி தியோல நம்ம ஹீரோ ஹரிஹர வீரமல்லு pawan kalyan சந்திக்கிற சொன்னால் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. அங்கெல்லாம் எனக்கு கிராஃபிக்ஸில் இருந்த எதுவும் இல்லை. இந்த குதிரை போகிற வர காட்சிகளில் கொஞ்சம் கோட்டை விட்டுருக்குறாங்க. அதை மட்டும் சொல்லி அதெல்லாம் எடிட்டர் நினச்சிருந்தா இன்னும் அழகாக ஷார்ப்பாக கட் பண்ணியிருந்தா இந்த ஹரிஹர வீரமல்லு உண்மையாகவே ஒரு ஹிஸ்ட்ரி படத்தை, மகாபாரதம் ராமாயணம் மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி படத்தை பார்த்த, அதாவது வரலாற்று புதினத்தை பார்த்த திருப்தியை தந்திருக்கும். ஆனாலும் கொடுத்த காசுக்கு ஒர்த்தா நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் நமக்கு தெரியாத ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிட்டு வரலாம். ஹரிஹர வீரமல்லு வசூலை அல்லு அப்படின்னு சொல்லி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.